நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஜூன் மாத ராசி பலன்கள் கடகம், சிம்மம், கன்னி இந்த மூன்று ராசிக்கான பலன்கள் ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தாய்மை குணம் கொண்ட கடக ராசி நேயர்கள், சனி ஒன்பதாம் வீட்டில் அதீத பலனை தரப்போகிறார். சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் சுக்கிரன் மட்டும் இந்த மாதம் உங்கள் ராசியில் பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசி ஆண் நீங்கள் அப்படின்னா பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கடகராசி பெண் என்றால் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாலினத்தவர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இரண்டில் செவ்வாய் மற்றும் கேது பகவான் இருப்பதனால் பண வரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். வேலை பளு சற்று அதிகரிக்கும். பனிரெண்டில் சூரியன் குரு இருக்கின்றார். விபரீத ராஜ யோகம் ஏற்படும். தங்க சேர்க்கை ஏற்படும். எட்டில் ராகு இருக்கிறார். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு உள்ளது. அதனால ரெண்டில் கேது பகவான் இருக்கிறதுனால அதிகமாக தண்ணி குடிங்க. வயிறு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருட காலம். இந்த ராகு கேது பெயர்ச்சி அடுத்த பெயர்ச்சி வரும் வரைக்குமே உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதனால இந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டாகவே நீங்கள் சாப்பிடுங்க. மற்றபடி உங்களுக்கு இது ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கின்றது. இந்த மாதம் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யும்போது, அதுவும் புதன்கிழமையில் பெருமாள் வழிபாடு செய்வது மேலும் பல நற்பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆறு குடைய சனி பகவான் எட்டில் மறைகிறார். விபரீத ராஜ யோகம் ஏற்படும். வறுமை ஒழிய போகின்றது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். சிம்மத்தில் செவ்வாய் இருக்கிறார். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். நிலம் வாங்கும்போது சற்று யோசித்து வாங்க வேண்டும். அதாவது பழைய நிலத்தில் எந்த பிரச்சனையும் வராது. புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு நிலம் வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு முறை ஆலோசித்து பார்த்து முடிவு எடுங்க. அடுத்தது செவ்வாய் தைரியத்தை கொடுப்பார். அந்த தைரியமே அதீத தைரியம் இருக்கும்போது நம்ம ஏதாவது தவறான முடிவுகளையும் எடுக்கக்கூடும். அதனால தைரியம் இருக்கும் இடத்தில் கவனமும் அதிகம் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த செவ்வாய் பகவான் ஒரு பக்கம் நல்லது செஞ்சாலும் ஒரு சில பாதகங்களை நமக்கு செய்ய தான் செய்கிறார். அது என்ன பாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடன் பிறந்தவர்களுடன் பிரச்சனைகள் வரக்கூடும். ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள், ப்ரெஷரு, பல்வலி இது போன்ற பிரச்சனைகளும் வரக்கூடும் இந்த மாதம். அதனால் உங்கள் உடலில் ஏதாவது ஒரு சின்னதாக ரத்தம் சார்ந்த இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்கா, உடனே அதை வந்து நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் போய் மாத்திரை வாங்கி சாப்பிடாம அதற்குரிய மருத்துவரை அணுகி மாத்திரை வாங்கி சாப்பிடும்போது அது பெரிய பாதிப்பையும் பெரிய விரய செலவையும் ஏற்படுத்தாமல் குறைக்கும். அதே போல் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வது இந்த மாதம் உங்களுக்கு மேலும் சிறப்பான பலனை தரும். நீங்கள் இந்த மாதம் முழுவதும் முருகனை வழிபாடு செய்யும் போது மேலும் பல நற்பலன்கள் நீங்கள் அடையலாம். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
கன்னி ராசிக்கு ராசிநாதன் புதன் பதினொன்னாம் வீட்டில் இருக்கிறார். ரெண்டில் செவ்வாய், மூன்றுக்கு எட்டு குடையவன் செவ்வாய் பகவான். எட்டு குடையவன் பனிரெண்டில் மறைவதால் விபரீத ராஜ யோகம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் யோகம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு கட்டாயம் அரசு வேலை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. உடல் ஆரோக்கியம் மேன்மையடையும். பத்தாம் வீட்டில் சூரியன் மற்றும் குரு. வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரியுடன் சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மேலதிகாரிகள் இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேலையில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். வெளிநாடு யோகம், வெளிநாடு வேலை வாய்ப்பு ஒரு சிலருக்கு கிடைக்கும் நேரம் இது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று முருகன் வழிபாடு செய்வது மேலும் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஏற்கனவே மேஷம் முதல் மிதுனம் வரைக்கும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்த ராசிகள் இனி வரும் நாட்களில் வந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. அதனால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.